ஹாய்ங்க, நம்ம இப்போ வீட்டிலே பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாஸ்தா செய்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்துட்டு சூடு பண்ணி வச்சுக்கலாம். அது நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பாஸ்தாவை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எண்ணெயும் கொஞ்சமாக உப்பும் போட்டிருக்கேன். தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் 1.5 கப் பாஸ்தா எடுத்திருக்கேன். அந்த பாஸ்தா வந்துட்டு அதில் போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாஸ்தா வந்துட்டு நல்லா ஊறி வெந்திருக்கு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னா கேரட், பீன்ஸ், கேபேஜ் இந்த 3 தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பன்னீர் நம்ம போடுறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு இஞ்சி வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணது, கொஞ்சமாக பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகா அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணது, இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம். இந்த பெரிய வெங்காயம் நீங்கள் 1 எடுக்கிறீங்கன்னா 2 தக்காளி எடுக்கணும். சப்போஸ் 2 பெரிய வெங்காயம் போடுறீங்கன்னா 4 தக்காளியாக எடுக்கணும். இந்த பெரிய வெங்காயமும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் தக்காளியை வந்துட்டு மிக்சியில் அடிச்சிருக்கேன். நீங்கள் இல்லைன்னா பொடி பொடியாகவே கட் பண்ணிக்கலாம். நான் மிக்சியில் அடித்தனால நல்லா பேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இது கூடவே இப்போ காய்கறியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், முட்டைக்கோசு இது கூட ஆட் பண்ணுறேன். கேரட்டும் பீன்ஸும் பார்த்திங்கன்னா நான் க்ராஸாக கட் பண்ணியிருப்பேன். நீல வாக்கில் க்ராஸ் க்ராஸாக கட் பண்ணியிருப்பேன். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டைலில் கட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுக்கு வர மாதிரி கட் பண்ணாலும் சரி. இது கூடவே வந்துட்டு நம்ம இப்போ மசாலா பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே வந்துட்டு நம்ம அந்த காய்கறியை ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இந்த அரைப்பதம் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு அந்த காயை நல்லா வந்துட்டு வேக விட்டுருங்க. இப்போ வந்து நான் பன்னீர் ஆட் பண்ணுறேன். இந்த பன்னீரில் வந்து இந்த மசாலாலாம் இறங்குற அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃப்ரை பண்ணி விட்டதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சாஸ் வந்து ரெட் சில்லி சாஸும் டொமேட்டோ கெச்சப்பும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது நான் கடைசியாக ஏன் ஆட் பண்ணுறேன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. நம்ம முதலையே ஆட் பண்ணோன்னா இது லைட்டாக அடி பிடிச்சிரும், அதனால தான். இப்போ டொமேட்டோ கெச்சப்பும் ரெட் சில்லி சாஸும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு ஸ்பூன்.
நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு வந்து மாறும். இப்போ இது நல்லா அதில் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பாஸ்தா வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாஸ்தாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த மசாலா ஃபுல்லாக அந்த பாஸ்தாவில் இறங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே கொத்தமல்லி இலை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் போட்டு தூவி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சுட சுட சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.